இன்றைய உலகத்துல நம்ம கண் முன்னாடியே ஒரு பெரிய கலாச்சார புரட்சி நடந்துகிட்டு இருக்குங்க. இணையம், OTT தளங்கள், சமூக வலைத்தளங்கள்னு எல்லாம் சேர்ந்து உறவுகள்ல மிகப்பெரிய மாற்றங்களை விதைச்சுக்கிட்டு இருக்கு. இத்தனை வருஷமா நம்ம பின்பற்றி வந்த குடும்ப மதிப்புகள், ஒவ்வொருத்தருக்கும் இடையிலான எல்லைகள், பவுண்டரிஸ்னு சொல்ற அந்த எல்லாம் இப்போ பெரிய கேள்விக்குள்ளாகி இருக்கு. நம்ம ஊர்ல தப்பு, வெட்கக்கேடுன்னு ஒதுக்கி வச்சிருந்த சில விஷயங்கள், மனைவி மாற்றது, பலதார உறவுகள், polyamory போன்றவை இப்போ வெளிநாடுகள்ல லைஃப் ஸ்டைல் கம்யூனிட்டிஸ்னு ஆன்லைன் தளங்கள் வழியா பட்டிமன்றமே நடத்திக்கிட்டு இருக்கு. இது சுதந்திரமா இல்ல சீரழிவான்னு புரியாம நாம திகைச்சு நிக்கிறோம். சமூக ஊடகங்களின் தாக்கம் கண்ணுக்கு முன்னாடி நடக்கிற கேம் ஓவர். இப்போ Instagram, YouTube, Telegram group, Reddit ஃபாரம்னு எந்த பக்கம் திரும்பினாலும் இந்த மாதிரி விஷயங்களை பத்தி வெளிப்படையா பேசிக்கிறாங்க. நம்ப முடியுதா? ஃபேமிலி ஷோஸ்னு பேர்ல வர்ற சில ஆன்லைன் அடல்ட் ஷோக்கள்ல உண்மையான கணவன் மனைவி மாறிக்கிட்டு இருக்காங்க. இல்லனா சமூக பரிசோதனைன்னு மறைச்சு படு மோசமான வீடியோக்களை வெளியிடுறாங்க. சமூக ஊடகங்களின் ஆல்கோரிதம் என்ன பண்ணுதுன்னா, இந்த மாதிரி பரபரப்பான விஷயங்களை தான் தூக்கி பிடிக்குது. அதனால இத்தனை நாளா நம்ம தவறுன்னு நினைச்ச பல விஷயங்கள் இப்போ சாதாரணமான ஒன்னாகிடுச்சு. நம்ம இளைஞர்கள் கண்ணு முன்னாடியே இதையெல்லாம் பார்த்து என்ன ஏதுன்னு புரியாம வாழ்க்கையோட விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. பழைய கதை புதுசா? நம்ம அன்றாட வாழ்க்கையில அற்புதம்னு நினைக்கிறோமா? சரி, இந்த மாதிரி மனைவி மாற்றுறது, Open Marriage மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இப்போ புதுசா வந்துச்சான்னு கேட்டா இல்லவே இல்லைங்க. பழைய சமூகத்திலையும் இதெல்லாம் இருந்துச்சுதான். ஆனா இதெல்லாம் மறைவா யாருக்கும் தெரியாம நடந்துச்சு. அப்போ அதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சுதான் மறைச்சாங்க. ஆனா இப்போ நவீன உலகமும் இணைய சுதந்திரமும் சேர்ந்து இத வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துடுச்சு. மக்கள் இது பத்தி வெளிப்படையா பேச ஆரம்பிச்சதால இது வெளிநாடுகள்ல சாதாரணம், நம்மகிட்டயும் இருக்கலாம்னு ஒரு தப்பான எண்ணம் உருவாகிடுச்சு. நம்ம கலாச்சாரத்தையே மாத்தக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குன்னு நம்ம யோசிக்கிறோமா? ஆன்லைன் ஷோக்களும் சமூகங்களும் கற்பனையும் நிஜமும் கலக்குமிடம். நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம் போன்ற OTT தளங்கள்ல நவீன உறவுகள்னு பேர்ல பலதார உறவுகள், Open Marriage, பார்ட்னர் மாற்றுறது மாதிரி கதைகளை உருவாக்குறாங்க. ஒருவேளை நம்ம உறவுகள்ல எவ்வளவு சுதந்திரம்னு இவங்க சொல்றாங்களோ என்னவோ. அது மட்டும் இல்லாம ஆன்லைன் சாட் ரூம்ஸ், அடல்ட் ஆப்ஸ்ல எல்லாம் கற்பனை விளையாட்டுன்னு ஆரம்பிச்சு நேரடியா லைஃப் ஸ்டைல் ஆக்டிவிட்டீஸ்ல சிலர் ஈடுபடுறாங்க. இதனால அவங்க என்ன கற்பனை பண்ணாங்க, என்ன நிஜம்னு புரியாம ரெண்டுக்கும் இடையிலான கோடே மங்கி போயிடுது. இது ஒரு வகையான மனநோயினே சொல்லலாம்.
இந்தியாவில் இதன் தாக்கம் இங்கேயும் காலூன்றுகிறதா? இந்தியா பாரம்பரிய குடும்ப மதிப்புகளுக்கு பெயர் போன நாடுங்க. ஆனா இப்போ நம்ம மெட்ரோ நகரங்கள்ல, தகவல் தொழில்நுட்ப மையங்கள்ல காஸ்மோபாலிட்டன் லைஃப் ஸ்டைல்னு ஒரு புது வாழ்க்கை முறை வந்துருச்சு. இதனால நம்ம ஊர்லயும் இந்த மாதிரி விஷயங்கள் மீது ஆர்வம் காட்டுற சில பேர் இருக்க தான் செய்றாங்க. சமூக ஊடகங்களை பார்த்து இது என்னவா இருக்கும்னு ஒரு ஆர்வம் அதிகமாகுது. சிலர் ரகசியமா இதுல ஈடுபடவும் செய்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா, நம்ம இந்திய சமூகத்துல பெரும்பாலானோர் இத இன்னும் ஏற்றுக்கொள்ளல. இது குடும்ப மதிப்புகளுக்கு எதிரானதுன்னே பாக்குறாங்க. உளவியல் மற்றும் சமூக தாக்கம், மனசுக்குள்ள போராட்டம், உறவு உறுதி அற்ற தன்மை, ட்ரஸ்ட் இஷ்யூஸ். இந்த மாதிரி விஷயங்கள் நீண்ட கால உறவுகளோட பலத்தையே குலைச்சிடும். கணவன் மனைவிக்குள்ள நம்பிக்கை குறையிறது, சந்தேகப்படுறதுன்னு எல்லாம் நடக்கும். அடையாள குழப்பம். சிலர் இந்த கற்பனை உலகத்திலேயே சிக்கிக்கிட்டு நிஜ வாழ்க்கையில என்னன்னு தெரியாம குழம்பி போயிடுறாங்க. இது ஒருத்தரோட தனிப்பட்ட அடையாளத்தையே கேள்விக்குள்ளாக்கும். மனநல பாதிப்பு. பொறாமை, பாதுகாப்பற்ற உணர்வு, மன அழுத்தம், தனிமைன்னு மனநல பிரச்சனைகள் அதிகமாகுது. ஒரு சின்ன விளையாட்டு பெரிய மனநோய்க்கு வழிவகுக்கும். கலாச்சார மோதல். நம்ம பாரம்பரிய குடும்ப மதிப்புகளுக்கும் நவீன உலகத்தின் சுதந்திரம் வெளிப்பாடுன்னு சொல்லப்படுற விஷயங்களுக்கும் இடையில ஒரு பெரிய மோதல் நடக்குது. இதில் எது சரி எது தவறுன்னு புரியாம சமூகம் தத்தளிக்குது. முடிவுரை: சுதந்திரமா இல்ல குடும்ப மதிப்புகளா? தொடரும் பட்டிமன்றம். நவீன உலகத்துல கலாச்சார மாற்றங்கள் உறவுகளுக்கு ஒரு பக்கம் சுதந்திரம் கொடுத்தாலும், இன்னொரு பக்கம் அது சிக்கல்களையும் மனநல பிரச்சனைகளையும் குடும்ப மதிப்புகள்ல ஒரு பெரிய சறுக்களையும் உண்டாக்குது. இந்தியா போன்ற நாடுகள்ல இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் ஓரமா ரகசியமா மட்டுமே நடந்துகிட்டு இருக்கு. ஆனா ஆன்லைன் மூலமா இது வெளியே தெரியறதால இது பத்தின விழிப்புணர்வு அல்லது ஆர்வமும் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. இறுதியா சொல்லணும்னா, சுதந்திரமா இல்ல குடும்ப மதிப்புகளா? இந்த பட்டிமன்றம் இங்கேயும் தொடருது. நாம் தான் சிந்திச்சு நமக்கு எது நல்லதுன்னு முடிவெடுக்கணும். இது ஒரு கலாச்சார சவால். இந்த கட்டுரை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். LifeDrops, உங்கள் மனதை தொடும் வாழ்க்கை துளிகள்.